உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன Aalayam Matrimony TV சகோதரிகளே, இது சகோதரிகளுக்காக உண்டான ஒரு வீடியோ. அதாவதுங்க, மீன ராசிக்கு எந்த மாதிரி ராசியில் இருந்தால் கணவன் எப்படி இருப்பார்? அதற்கு முன்பு சமீப காலமாக இந்த புதிய சந்தாதாரர்கள் பழைய வீடியோக்கள் தேவைப்பட்டால் உங்களுடைய மீன லக்கணமோ அல்லது மீன ராசியோ, அடுத்து உங்களுடைய வேறு எந்த லக்கணமாக இருந்தாலும் அந்த பிளேலிஸ்ட் என்கிட்ட இருக்கு, அதை அனுப்பி விடுறேன். அதை உங்களுடைய குணங்கள், குறைகள், உங்கள் வெற்றிக்கான காரணங்கள், தோல்விக்குண்டான காரணங்கள் எல்லாமே என் அனுபவத்தினுடைய வெளிப்பாடுகளை மொத்தம் இரண்டாயிரம் வீடியோக்கள் பண்ணியிருக்கேன். அதில் ஆலயம் மேட்ரிமோனி டிவியில் நீங்கள் வந்து கண்டுகளிக்கலாம். இந்த பெண்களுக்கு திருமண வரன் மட்டும், ஆண்களுக்கு எப்படிப்பட்ட பெண் அமையும், பெண்களுக்கு எந்த மாதிரி நட்சத்திரங்கள் பொருத்தம் எடுக்கலாம்ங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கேன். இதுவரை எங்களுடைய ஆலயம் மேட்ரிமோனி டாட் காம் அதில் பதிவு செய்யாத சகோதர சகோதரிகள் உடனடியாக பதிவு செய்யுங்கள். பெண்களுக்கு இலவசமான முறையிலே உங்களுடைய ஃபோட்டோ போட்டு அல்லது போடாமல், உங்களுடைய அட்ரஸ் கொடுத்து அல்லது கொடுக்காமல் நாங்கள் வந்து அதை ப்ரமோட் பண்ணுறோம். இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் உங்களுக்கு சீக்கிரம் திருமணம் நடக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்துடன் செய்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி அனைத்து இனத்தவருக்கும், அதே மாதிரி ஆண்கள் உங்களுக்கு குறைந்த கட்டணத்திலே உங்களை நாங்கள் ப்ரமோட் பண்ணி எங்கள் நிறுவனத்தில் பதிவு செய்து ஆறு மாதத்தில் உங்களுக்கு திருமணம் நடக்க வேண்டும் என்று அனுதினமும் நாங்கள் இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம். அந்த வகையிலே கடந்த காலத்திலே ஒரு இரண்டாயிரத்திற்கு மேற்பட்ட திருமணங்கள் பதிவு செய்தது. அடுத்த ரெண்டு மூணு மாதம் கழித்து கேட்கும் பொழுது மேரேஜ் ஆயிடுச்சுங்கிறாங்க. அடுத்தடுத்து ஓரமாக வச்சதே நிறைய இருக்கு பக்கத்தில். இது எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. அது மாதிரி இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். ஆக எங்க ஆலயம் மேட்ரிமோனியில பதிவு செய்த நேரம் உங்களுக்கு சீக்கிரம் திருமணம் நடந்தால் அதுவே எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி. எந்த கமிஷனும் வாங்குறதில்லை, சரிங்களா? ரைட். அடுத்தது திருமண பொருத்தம் பார்க்கக்கூடிய சகோதர சகோதரிகள் உங்களுடைய date of birth, time, place of birth என்னுடைய nine eight four double two zero eight six double five இதில் அனுப்பி வைங்க. பிளேலிஸ்ட் வேணாலும் அந்த நம்பருக்கு அனுப்புங்க. வாட்ஸ்அப் இருக்குது.
உடனடியாக உங்களுக்கு திருமண பொருத்தத்தை பார்த்து ரெண்டு பக்கம் பிடிஎஃப் அதையும் அனுப்பி வாய்ஸ் ரெக்கார்டும் போட்டு திருமண பொருத்தம் இருந்தால் ஒரு குறைந்த கட்டணம் வாங்குகிறோம், இல்லை என்றால் பணம் வாங்குவதில்லை. No matching, no cost. Right. இப்போ நம்ம மீனராசி சகோதர சகோதரிகளில் இப்போ உங்களுக்கு எப்படிப்பட்ட கணவர் அமைவார் என்று பார்ப்பேமேயானால், உங்களுக்கு பொய் சொல்வது பிடிக்காது, சீட்டிங் ஏமாற்றுவது பிடிக்காது, உங்களை தரக்குறைவாக நடத்தால் உங்களுக்கு பிடிக்காது, செய்யாத குற்றத்தை செய்ததாக சொன்னால் பிடிக்காது. அதே நேரத்தில் உங்களுக்கென்று ஒரு ஹெட்வெயிட் தலைக்கணம் என்று இருக்கும். அது எப்படிப்பட்டது என்றால், நான் என் எண்ணத்தில் என் செயலில் தூய்மையாக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். என்னை நல் எண்ணம் இல்லாதவர் என்று யாராவது சொன்னால் எப்படி இருக்கும்? கோபம் வருமா வராதா? அந்த வகையில மீனராசி தான் உண்டு தன் வேலை உண்டு என்று செல்லக்கூடியது. யாரையும் எப்பொழுதும் அது எப்பொழுதும் கம்பேர் பண்ணுவதில்லை. எந்த ஒரு காலகட்டத்திலையும் போட்டி போடுவதில்லை, பொறாமைப்படுவதும் இல்லை. தனக்கென்ன ஒரு வழி அதை பின்பற்றி கொண்டு தனக்கு தெரிந்ததை அடுத்தவர்களுக்கு வழிகாட்டிவிட்டு செல்லக்கூடியது மீனராசி. அந்த மீனராசிக்கார பெண்களிடம் மாமியார்கள் அதிகமாக மிரட்டுவதோ அதட்டுவதோ அதே மாதிரி அடிமையாக வைத்துக் கொள்ளலாம் என்றோ நினைத்தால் அது தவறாக போய்விடும். மீனராசி மருமகளும் மாமியாரும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை வந்து நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். சரிங்களா? இப்ப மீனராசிக்கு பொதுவாக சம சப்தம ராசியாகிய கன்னி ராசி, இது ரெண்டு பேரும் மேடு ஃபார் ஈச் அதர் வசிய ராசிகள். ஆனால் என்னுடைய அனுபவத்தில் அந்த நீயா நானா என்ற ஈகோ வரும்பொழுது நிறைய பேருக்குள்ளார பிரச்சனை வர்றதை பார்த்துருக்கோம். பாதகாதிபதியா சாதகாதிபதியா? இந்த மீன ராசி பெண்களுக்கு, நான் வந்து கன்னி ராசி பெண்களுக்கு சொல்லலை, மீனராசி பெண்களுக்கு கன்னிராசி ஆண்களை திருமணம் செய்யும் பொழுது அவங்க ரெண்டு பேருக்குள்ளார சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது. ஆனால் ராசி வசிய ராசி, சம சப்தம ராசி, பிரிவினைகள் வராது அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து நீங்க தாராளமாக திருமணம்லாம் செய்யலாம், செய்ய வேண்டாம்னு சொல்லலை. ரெண்டு பேருடைய மற்ற கிரக பாவகங்களை நன்கு ஆய்வு செய்த பிறகு. அடுத்தது தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்கு அதிபதியும் மீன ராசிக்கு அதிபதியும் ஒரே கிரகம் குரு. குரு என்றால் அவரிடம் குற்றங்களை நாம் பார்க்க முடியாது. குற்றமற்றவர் குரு. அப்படிப்பட்ட குரு பார்த்தாலே கோடி புண்ணியம். அந்த குரு சேர்ந்தால் எப்படி இருக்கும்? Made for each other.
தனுசு ராசி மீன ராசி வாழ்க்கையில் மிக அதி அற்புதமான ஒற்றுமையான ராசி. சரிங்களா? ஆக இவர்களெல்லாம் விட்டு கொடுப்போர், ஒருவரை ஒருவர் நல்ல விதமாக அந்த குடும்பத்திற்கு வழிகாட்டியாகவும் பிள்ளைகளுக்கு நல்ல தாய் தகப்பனாகவும் அதே மாதிரி எல்லளவும் எல்லளவும் இவர்களிடம் தீய எண்ணங்கள் இல்லாதவராகவும் நல்ல மேன்மை தங்கிய குணமுடையவர்களாகவும் இருப்பாங்க. மீனம் மிதுனம் இவங்க ஒருவருக்கு ஒருவர் தன்னை ப்ரமோட் பண்ணிக்கிறதுல ரொம்ப அற்புதமான மனிதர்கள். மிதுன ராசினால மீன ராசி, இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு மீன ராசிக்கார மனைவியினால அற்புதமாக ஒரு விஷயத்தை அடுத்தவங்களுக்கு எடுத்து அழகாய் சொல்வார்கள். உபய ராசிகள் இல்லையா? இது போன்று உபய ராசி உபய ராசியை ஈர்க்கும். நான்கு ராசியோ நான்கு லக்கணங்கமோ இருந்தால் கண்டிப்பாக இவர்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவார்கள். அடுத்து மீன ராசி நல்ல அற்புதமான ராசி, பதினொன்னாவது ராசியாக மகரம். மீன ராசிக்கார பெண்களுக்கு பதினொன்னாவது ராசியாக மகர ராசி வசிய ராசியாக வருவதால் இவர்கள் இருவருக்குள் ஒரு நல்ல பாண்டிங் ஏற்பட்டு வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலையை நோக்கி வருகிறார்கள். அடுத்தது இந்த ராசிக்கு அற்புதமான அட்வைஸ், அறிவுரைகளையும் உபதேசங்களையும் ஒரு காதல் தழும்பக்கூடிய அளவிலே இருக்கக்கூடிய ராசி எப்பொழுதுமே கடக ராசிக்கார ஆண்கள். இவங்க ரெண்டு பேரும் ஒரே ஜோனல். அடுத்தது இன்னொரு ஜோனல் வருது பாருங்க. மீன ராசிக்கு ஒன்பதாம் ராசியினால் அதிர்ஷ்ட மேன்மைகளும் முன்னேற்ற மேன்மைகளும் வரும். இவங்க மூணு பேருமே ஒரே ஜோனல். மீனம், கடகம், விருச்சிகம். இந்த குரு மீனத்துக்கு அதிபதி குரு, விருச்சிகத்துக்கு அதிபதி செவ்வாய், கடகத்துக்கு அதிபதி சந்திரன். இந்த சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்தால் சந்திரமங்கல யோகம். இந்த செவ்வாயும் குருவும் சேர்ந்தால் குருமங்கள யோகம். இந்த குருவும் சந்திரனும் சேர்ந்தால் குரு சந்திர யோகம். இந்த காம்பினேஷன் முக்கோண முறையில பாருங்க, திரிகோணம் ஒன்னு அஞ்சு ஒன்பது அந்த ராசிகள்ல வரும்பொழுது ஒரு நல்ல மேடு ஃபார் ஈச் அதர், ஒருவர் ஒருவர் பிரி புரிந்து கொள்ளுதல், அதே மாதிரி பிரிவினைகள் வராமல் இருத்தல், பிரச்சனைகள் எல்லாருக்கும் வருங்க.
ஆண் பெண் இரண்டு என்ற இரண்டு இனம் ஒன்றாக சேர்ந்தால் பிரச்சனை இல்லாமல் இருக்குமா? ஆக பிரச்சனை வேறு, பிரிவினை வேறு, முன்னேற்றங்கள் வேறு. இவங்க ஒன்று அஞ்சு ஒம்போதுக்காரங்க இப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா வாழ்க்கை நல்ல முன்னேற்றத்தை தரும், அதிர்ஷ்டம் கைகூடும். அடுத்தது மேச ராசி. இந்த பெண்கள் மீனராசி பெண்களுக்கு மேச ராசியினுடைய ஆண்கள் அவங்களுடைய வேகம் வந்து இவங்களுக்கு மேட்ச் ஆகாது. ரொம்ப ஃபாஸ்ட், பரபரப்பு, வேகம், பதட்டம். அதனால கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. கும்ப ராசி அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து பொதுவாக ஒரு பாண்டிங் இருக்கும். குருவும் சனியும் பன்னெண்டாவது ராசி ஒரு கடைசி வீடு, கோடி வீடு. அப்போ இவர்கள் ஒருவருக்கு ஒருவர் கலந்து உட்கார்ந்து ஒரு திட்டங்களை வரையறுத்து வெற்றியை ருசிக்கக்கூடியவராக இருப்பார்கள். அதே மாதிரி ரிஷபராசிக்கார ஆண்கள் இந்த மீனராசி பெண்களை திருமணம் செய்யும்போது இவங்களால அற்புதமாக அவங்களுக்கு நல்ல பெனிஃபிட், ஆதாய மேன்மைகள் ஏற்படுகிறது. அது சவுத் போல் நார்த் போலாக இருந்தாலும் பதினொன்றாவது ராசியும் மூன்றாவது ராசியாகவும் வரும் பொழுது ஒரு முன்னேற்றம், மேன்மை அவங்களால ஏற்படுது. சிம்ம ராசி கணவர்மார்கள் மீனராசிக்கு பொருத்தலாம். சுப சஷ்டாஷ்டக வர்க்கம் பெண் ராசியிலிருந்து ஆறாம் ராசியை ஒழிய எட்டாம் ராசி அல்ல, சரிங்களா? ஆனால் அந்த மீன ராசிக்கு துலாம் ராசி அப்படிங்கிறது தான் நேர் பகையாக ஆப்போசைட்டாக வரும். இதை நீங்கள் அவாய்ட் பண்றது நல்லது. என்ன மீனராசி சகோதர சகோதரிகளே, மிக சிம்பிளா எளிதா புரியும்படி ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். இந்த ராசிக்காரங்களோட நீங்க பேசி பாருங்க, பழகி பாருங்க, எந்த அளவுக்கு இருக்கிறாங்கன்னு பாருங்க. மறுபடியும் இன்னொரு டிவிஷன் இருக்கு. மேசம்னு எடுத்தோம்னா அஸ்வினி நட்சத்திரக்காரங்க இருக்காங்க, பரணி இருக்காங்க, அதே மாதிரி கிருத்திகை இருக்காங்க. நீங்க மீனராசினா பூரட்டாதி இருக்கிறீங்க, உத்திரட்டாதி இருக்கிறீங்க, ரேவதி இருக்கிறீங்க. உங்க நட்சத்திரத்துக்கும் அவங்க நட்சத்திரத்துக்கும் அது பொருந்துதாங்கிறத இன்டெப்தா இன்னும் போனோம்னா வீடியோ இன்னும் நீண்டு கொண்டே இருக்கும். விரைவில் அது மாதிரி நம்ம இன்னும் பார்க்க இருக்கிறோம். அடுத்து என்னுடைய முயற்சி ஆலயம் சாமிநாதன் அந்த சேனல்ல மீன லக்கணக்கார சகோதர சகோதரிகள், இன்னைக்கு வரைக்கும் பெண்களுக்கு ஆலயம் மேட்ரிமணி டாட் காம் இந்த டிவியில நாளையிலிருந்து மீன லக்கணத்திலிருந்து மேச லக்கணத்திலிருந்து மீன லக்கணம் வரைக்கும் உங்களுடைய கணவன் மனைவி, இதான் ஏழாம் பாவாதிபதி புதன்.
முதல்ல ஏழாம் பாவத்தை பற்றி சொல்லுவேன். புதனுடைய வீடு, புதனுடைய கேரக்டர், பழக்க வழக்கங்கள், இது இந்த இதுக்கு உண்டான அதிபதி எங்கே நிற்கிறாரோ அப்போ எப்படி இருக்கும். ஏன்னா நமக்கு நம்ம ஜாதகப்படி சரியில்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா நாம் சிவனேன்னு ஒதுங்கிக்கலாம் இல்லையா? ஆக எனக்கு ஏன் இப்படி மனைவி, யார் பொருத்தம் பார்த்தது, பொருத்தம் பார்த்த ஜோசியர் சரியில்லை, பொருத்தம் பார்த்து நீங்கள் போய் சரியாக பார்க்கல, அப்பா அம்மாவை திட்டுறது, நாங்கள் ஏழு கூடையவன் வந்து நம்ம ஜாதகத்தில் எப்படி இருக்கு, ஏழாம் பாவாதிபதி நீசம் பெற்றிருந்தால் என்ன பலன், உச்சம் பெற்றிருந்தால் என்ன பலன்? ஒரு சிலருக்கு ஏழு கூடையவன் நீசம்னா மனைவியினால் ஆதாயம் இல்லை, கணவனால் ஆதாயம் இல்லை. திருமணம் ஆன பிறகு அந்த திசையும் நடக்கும் பொழுது அவர்களால் அந்த திசையில வந்து நஷ்டங்கள் ஏற்பட்டது. இதெல்லாம் பற்றி நாம் பார்க்க போறோம். விரைவில் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.